அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மயூரா. நான் சென்னை நந்தம்பாக்கத்துலேருந்து வரேன். நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து பிறந்து வளர்ந்தேன். எனக்குள்ள பாலின மாற்றம் ஏற்பட்டதுனால 10த்லேயே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ என்னோட குடும்ப சூழ்நிலையால் என்னை நான் வந்து வெளிப்படுத்திக்க முடியல. ஸோ ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந்து கொஞ்ச நாள் கழித்து தான் என்னோட பாலின மாற்றத்தை தெரியப்படுத்தினேன். தெரியப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே வந்து எங்கே தங்கணும்னு தெரியாமல் ஒரு இடத்துல தங்கி, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து திருப்பியும் என் வீட்டு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போய் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அவங்க கூடயே போய் ஜாயிண்ட் ஆகிட்டு என் வீட்டில் தான் இருக்கேன். பட் என்னோட Born2Winல சாதிக்க பிறந்த சமூக அமைப்பு மூலயமா எனக்கு ஸ்வேதா மேம் தெரிஞ்சாங்க. அது ஃபேஷன் ஷோ பண்ணி கலந்துக்கிட்டேன். அதில் நானும் கலந்துக்கிட்டேன். அது மூலயமா மேடம் வந்து மீட் பண்ணேன். அவங்க எனக்கு சுயதொழில் ஆரம்பிக்கிறதுக்காக எனக்கு ஒரு லோன் வாங்கி கொடுத்தாங்க மேடம். லோன் வாங்கி கொடுத்து இப்போ நான் எங்கள் வீட்டாண்டே தள்ளுவண்டி கடையில் டிஃபன் கடை போட்டிருக்கேன் நான். ஸோ இதுக்கு வாய்ப்பளித்த Born2Win டீமுக்கும் ஸ்வேதா மேடமுக்கும் ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து இங்கே பொங்கல் பண்டிகை கொண்டாடினாங்க. அதில் என்னையும் இன்வைட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. என்னோட திருநங்கை தோழிகளும் வந்திருக்காங்க. அதில் நானும் கலந்துக்கிட்டேன். ஸோ எல்லாருக்குமே இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் பான்டிவன்லேருந்து பேசுகிறேன். நான் பான்டிவனில் பொங்கல் கொண்டாடணும். செம்ம ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வேறு லெவலில் பண்ணாங்க. ஸ்வேதமனுக்கு ரொம்ப நன்றி. நான் ஃபஸ்ட் டைம் இதுதான் வந்திருக்கேன் பான்டிவனுக்கு பொங்கல் கொண்டாடி இருக்கிறேன். நான் ரன்னர் மாடல் பண்ணியிருக்கிறேன். மாடலிங்கில் இருக்கிறேன். ரன்னர் மாடல் நான் இந்த தாட்டி ஸ்டேஜ் கூட ஏறினேன். சவுத் இந்தியனில் ஸ்டேஜ் கூட ஏறி இருக்கிறேன். ஸோ எனக்கு மாடல் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு 7 இயர்ஸாக ஏற்றுக்கல, இப்போ ரீசெண்டாக ஏற்றுக்கிறாங்க. நான் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறேன், அழகாக இருக்கிறேன். ஸோ அதனால் என் வீட்டில் கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ஜாலியாக வீட்டுக்கு போகிறேன், சந்தோஷமாக போயிட்டு சொந்தமாக எங்கள் அம்மா அப்பா என் தம்பி எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணிக்கினாங்க. இப்போது ஃபஸ்ட்டில் எல்லாரும் அவாய்ட் பண்ணி ரொம்ப நாள் ஒரு 7 இயர்ஸ் அவாய்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னை ரொம்ப யாருமே வரக்கூடாது எங்கே இருந்தாலும் சொன்னாங்க. இப்போ எனக்கு ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு போகிறேன். இங்கே இந்த ஃபஸ்ட் டைம் நான் ஊருக்கு போகாமல் இங்கே பொங்கல் கொண்டாடினேன். மேடம் கூப்பிட்டாங்க, ஸ்வேதா பாண்டவெல்லேருந்து கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி மேடம், உங்களுக்கு ரொம்ப thanks. நான் 2014 நான் சென்னைக்கு வந்துட்டேன் வீட்டை விட்டு. நான் இங்கே வந்துட்டு எனக்கு ஒரு ஹோட்டலில் வேலை கொடுத்தாங்க. நான் ஒரு ஹோட்டலில் போயிட்டு பாத்திரம்லாம் சொல்லிட்டா பாத்திரம்லாம் கழுவி இருக்கிறேன். பாத்திரம்லாம் கழுவிட்டு அப்புறமா 2016 தான் எனக்குன்னு ஒரு டிரான்ஸ் கிடச்சாங்க. எனக்கு என் குரு கிடச்சாங்க. அவங்க மூலியமாக அவங்க என்னை வச்சுருந்தாங்க. ஸோ அப்புறமா அவங்களும் கொஞ்சம் எனக்கு கழட்டி விட்டுட்டாங்க. நான் நிறைய கஷ்டப்பட்டு இந்த இதில் வந்திருக்கேன். அப்புறம் 2018 எனக்கு ஒரு குரு வந்திருந்தாங்க. அவங்க தான் என்னை எல்லாத்துக்கும் பார்த்துக்கினாங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்க. எல்லா சப்போர்ட்டுக்கும் இது வரைக்கும் அவங்க எல்லாத்துக்கும் நிற்கிறாங்க எனக்காக. ரொம்ப நன்றி.
நான் படித்து வளர்ந்ததெல்லாம் வாணியம்பாடியில் தான். நான் வாணியம்பாடியில் படிக்கும்போது எனக்கு ஸ்கூல்லையே நான் 7th 8th படிக்கும்போது பசங்களாம் ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. ஏ பொம்பளை மாதிரி நடக்கிற, ஏ இவன் பாரு எப்படி இருக்கிறான், பொம்பளை புடவை கட்டிக்கோ இதுன்னு நிறைய கேவலப்படுத்திருக்கிறாங்க. எங்கள் ஊர்லனா இன்னும் கேவலப்படுத்திருக்காங்க. எங்கள் ஊரில் யாருமே இது வரைக்கும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இப்போ கூட ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதுவுமே என்னை ஸ்கூல்லலாம் ரொம்ப கேவலப்படுத்திருக்காங்க. அப்புறம் ரோட்டில் அவர் நடந்து போனாலே அது பாரு பொம்பளை மாதிரி கொடை தூக்கின்னு போகிறான் பாரு, பொம்பளை மாதிரி வீட்டு வேலை செய்கிறான் பாரு, என்னென்னவோ சொல்லி கேவலப்படுத்துனாங்க. அதனால அந்த டார்ச்சர்னாலே நான் வீட்டை விட்டு வந்துட்டேன். வீட்டை விட்டு வந்துட்டு ஒரு 7 இயர்ஸாக எங்கள் வீட்டில் ஏற்றுக்கவே இல்லை. எதுக்குமே ஃபோன் இல்லை, கால்ஸ் இல்லை, எதுக்குமே இல்லை. நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ண போவோம்னு சொல்லிட்டு கூட எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும்போது எங்கள் அம்மா ஃபோன் எடுத்து பண்ணாதுன்னு தான் சொன்னாங்க தவிர பண்ணுன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆசை, இந்த மாதிரி தான் நான் இருக்கணும், இந்த மாதிரி மாறணும், நான் இந்த மாதிரி ரொம்ப இதுவாக இருக்கணும், எல்லாரும் எதிர்க்கும் நான் ஒரு பொம்பளையாக மாற்றி காட்டணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி இதில் வந்து இங்கே சென்னைக்கு வந்து நிறைய அடி, நிறைய தடி. நான் பேக்காத ஆள்கிட்ட அடி வாங்காத ஆளே இல்லை, அசிங்க அசிங்கமாக கேட்காத ஆளே இல்லை. ரோட்ல சரி, நான் ஒரு கடை ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கே கடையெல்லாம் கேட்டிருக்கேன். கடை கேட்கும் போதெல்லாம் 1 ரூபா கொடுப்பானுங்க, 5 ரூபா கொடுப்பானுங்க, 2 ரூபா கொடுப்பானுங்க. அது சில பேர் சீ போன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய கேவலம் படுத்திருக்காங்க. அதெல்லாம் சலிச்சு எல்லாத்துக்கும் இன்னைக்கு நான் வந்து நல்லபடியாக நான் மாடல், ரன்வே மாடலாக இருக்கிறேன். ஒரு டைலரிங் கற்றுக்கிறேன் பாண்டவினில். எனக்கு அது டைலரிங் ஸ்வேதமேன் சேர்த்து விட்டு எனக்கு 6 மந்த் ஆக போகுது. அதில் கற்றுக்கின்னு நல்லா டைலரிங் கற்றுக்கினேன். இனிமேல் நானாக முயற்சி பண்ணி மேடம் கிட்ட சொல்லி ஒரு கடை ஓப்பன் பண்ணலான்னு இருக்கிறேன். ரொம்ப நன்றி மேடம்.
வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்களா? எத்தனை பேர் நீங்கள் பார்க்குறீங்க?
வீட்டில் ஏற்றிக்கினாங்க. நாங்கள் கூட பிறந்தவங்க 3 பேர், அண்ணன், தம்பி, தங்கச்சி. நான் ரெண்டாவது. எங்கள் வீட்டில் ஏற்றிருக்கிறதுக்கு 2023 தான் எங்கள் வீட்டில் ஏற்றிக்கினாங்க. ஆனால் நான் வீட்டு விட்டு வந்தது 2016. என்னை ஏற்றிக்கினது 2023. அது வரைக்கும் யாரும் ஃபோன் பண்ணல, எப்படி இருக்குன்னு கேட்கல, என்ன இருக்குன்னு கேட்கல, எதுவுமே கேட்கல. இப்போ தான் ஏற்றிட்டு இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் என் வீட்டுக்கு போகிறேன், ஜாலியாக இருக்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அம்மா அப்பா ஏற்றுக்கிட்டாங்க.
எல்லாமே ஏற்றிக்கினாங்க.
இப்போ எப்படி உங்கள் சோதா அம்மா பார்த்துக்கிறாங்க?
இங்கே பவன் இருக்கவங்க ஸ்வேதா மேடம் தான் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. ஸ்வேதா மேடம் எல்லாமே எனக்கு வேலை மாடல் ஏற்றி விட்டாங்க. அப்புறமா இப்போ பவன் டைலரிங் கற்றுக்க கொடுத்துருக்குறாங்க. நிறைய எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப நன்றி மேடம்க்கு. மேடம் கிடச்சனால நான் எல்லாமே இன்னும் முன்னேறணும்னு ஆசைப்பட்றேன்.
என்னென்ன துன்பங்கள்லாம் அனுபவிச்சிங்க வெளியே வந்து, வீட்டை விட்டு வெளில?
வீட்டு விட்டு வந்து ஒரு வீட்டு வாடகைக்கு என்னால் போக முடியல. எங்காவது போய் கேட்டாலும் 6000 வாடகை இருந்தால் எங்களுக்குன்னு பார்த்தாலும் 9000 கொடுங்க, 8000 கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கூட நான் ஒரு வீட்டில் இருக்கிறேன். அந்த வீட்டில் கூட என்ன சீக்கிரமாக காலி பண்ணுங்க, வேறு வீடு பார்க்கணும். ஆனால் நானும் 2 வருஷமாக வீடு தேடுறேன், எனக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது. இங்கே வந்து கேட்காத ஆள்கிட்ட எங்கே போனாலும் உங்களுக்கு அம்மா உங்களுக்கெல்லாம் வீடு இல்லைம்மா, நீங்களா, உங்களுக்கு நான் கேட்டு சொல்கிறேன், இப்படி தான் சொல்கிறாங்க. யாரும் இது வரைக்கும் ஒரு யாருமே வீடுக்கு முயற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களுக்குன்னு ஒரு இடம் இல்லை, எதுவுமே இல்லை, யாருமே எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் முயற்சி பண்ணாலும் யாரும் எங்களுக்காக முயற்சி பண்ணுறதுக்கு வரமாட்டேங்கிறாங்க.
என் பேர் ஓவியா. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நான் வந்து சைதாப்பேட்டில் வந்து பான்டுவினில் இருக்கேன். பான்டுவின்லேருந்து திருநங்கை ஆடையகம் சொல்லி பொட்டிக் வச்சுருக்கோம். அது வந்து நாங்கள் ரெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 9 மாதமாக நாங்கள் வந்து அது ரெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். டைலரிங்கும் போகுது, எல்லாமே போகுது. Blouse, churidar, school uniform, marriage blouse அந்த மாதிரி வந்து நிறைய தடவை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சாரீ, சுடிதார் எல்லாமே கலெக்ஷனும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ் அந்த மாதிரி நிறைய பண்டிகை வருது. எல்லாருமே வந்து டிரான்ஸ் பொட்டிக்கில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். கடை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சைதாப்பேட் மாந்தோப்பு ஸ்கூல் ஆப்போசிட் ஒரு சந்து இருக்குது. அந்த சந்துக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் வந்து நிறைய தடவை வருது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் கண்டிப்பாக. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் வகைகளும் நாங்கள் வந்து அதிகமாக கொண்டு வருவோம். மக்கள் வந்து நீங்கள் தான் வந்து திருநங்கைகளுக்கு வந்து ஒரு கை கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்க. ஹாப்பி பொங்கல்.